Cook with Comali season 5ஓட first elimination இன்னைக்கு நடந்திருக்கு. அதுல எல்லாருமே நடிகை ஷாலின் சோயா தான் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு நினைக்கும் போது மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை இப்போ எலிமினேட் பண்ணிருக்காங்க. இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல இது ரொம்ப அன்ஃபேரான ஒரு எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆன ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல. ஆனா அந்த வாய்ப்பு என் கைக்கு வந்துச்சு. அதை நான் முழுசா பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சியோட ஃபைனல்ஸ் வரைக்கும் போய் இது மூலியமா சினிமாவிலையும் கம்பேக் கொடுக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய கனவோட தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். ஆனா அது இப்படி இவ்ளோ சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் நல்லா தான் சமைச்சேன், எதுல மிஸ் பண்ணேன்னு தெரியல. அதே மாதிரி பல ரசிகர்கள் என்ன நல்லா ஏமாத்திட்டாங்க, நான் எலிமினேட் ஆயிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. உங்க அன்பை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ண முடியும், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வைல்ட் கார்டுல நான் வந்து இப்போ விட்டுட்டு போற எல்லாத்தையும் மீண்டும் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஸ்ரீகாந்த் தேவா சொல்லி இருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் அவர் இப்போ ஹெல்மெட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.